நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. Owner single owner. Engine oil மாற்றிட்டாங்க, க்ரௌன் ஆயிலும் மாற்றிட்டாங்க. ஃப்ரண்ட் டயர் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயருங்க, எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். ரியர் டயரும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயருங்க, எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டாப் புதிய டாப் வந்து போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் பெட் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டியில் எல்லா வேலையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்டாங்க. ஃபீல்டு கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க, எந்த விதமான வேலையிலுமே வந்து இல்லை. Steering power steering, brake oil பிரேக்குங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.